அலா ரசூலிஹில் கரீம். ரம்மிய மிகுந்த ரஜபு மாதத்தில் arrayyan சமூக அறக்கட்டளையின் இஸ்லாமிய பயான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினால், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய உபகாரத்தினால் அல்லாஹ் அவனை பற்றி பேசக்கூடிய பாக்கியத்தை நமக்கு எல்லா நேரங்களிலும் தந்திருக்கிறான். அதில் ஒரு உதவியாக நம்முடைய எல்லா நேரங்களையும் நம்முடைய வாழ்வில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் இறை பாதையில் இறைவனுக்கு பொருத்தமான முறையில் நாம் அமைத்துக் கொள்வதற்காக வேண்டி நாம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த ஆன்லைனில் நடத்தக்கூடிய பயான் திட்டம். அல்லாஹ்வின் கிருபையினால் தொடர்படியாக நடந்து வரக்கூடிய இந்த பயான் சில நாட்களாக, சில வாரங்களாக சில காரணங்களினால் தடைபட்டு போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் இனி ஒவ்வொரு வாரமும் சரியான முறையில் நடைபெறும். இந்த இனிய நிகழ்வினை அருள்மறையாம் திருமறையை ஓதி அழகிய குரலில் தித்திக்கும் திருமறை ஓதுவதற்காக வேண்டி மக்தப் மாணவர் முகமது இப்ராஹிம் அவர்களை அன்புடன் அழைத்துக் கொள்கிறேன். பாய் இப்ராஹிம் பாய் இருக்காரா? அல்ஹம்துலில்லாஹ். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒருவருடைய பிரியத்திற்காக வேண்டி, அவர்களுடைய நேசத்திற்காக வேண்டி நம்மளுடைய செயல்களை ஆக்கிக் கொள்வோம். உதாரணத்திற்கு, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகள் மீது நேசம் கொண்டவர்களாக, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியின் மீது நேசம் கொண்டவர்களாக, பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளின் மீது நேசம் கொண்டவர்களாக, என்னை போல் மாணவர்கள் ஆசிரியர்கள் மீது நேசம் கொண்டவர்களாக, ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஒருவரின் மீது நேசம் கொண்டவர்களாக இருப்போம்.
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நேசிக்கக்கூடிய நம்முடைய படைத்தவன், அவனுக்கென்று சில காரியங்கள் நாம் செய்வதின் மூலமாக அவனுடைய நேசத்தை நம்மால் பெற முடியும். உதாரணத்திற்கு அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. நபியே நாயகமே, நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அல்லாஹ் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். இதை போன்று சில காரியங்களின் மூலமாக இறைவனுடைய பிரியத்திற்கு காரணமாக நாம் ஆகலாம். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி தெளிவான முறையில் நமக்கு முன்பாக சில நிமிடங்களில் அழகிய உரையை தருவதற்காக வேண்டி பல்லாவரத்தில் மஸ்ஜிதே தக்வாவின் ஹதீபான மௌலானா மௌலவி முகமது பாக்கர் ஹுசைனி ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: اهدنا الصراط المستقيم. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام.
சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் அடிச்சுவட்டினை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே வீற்றிருக்கும் நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள்கொடை என்றென்றும் நீடி நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நாமெல்லாம் அன்றாட வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் சமயத்திலும் இன்னும் நம்முடைய இந்த நாட்களை, ஒவ்வொரு நாட்களை கழிக்கக்கூடியதில் பல விஷயங்களை நாம் மேற்கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால், பழக்க வழக்கங்கள், உறவுகளை மேற்கொள்ளுதல், மேலும் பொருளாதாரம் சார்ந்த மனிதர்களோடு தொடர்பு வைத்தல், இது போன்ற பல விஷயங்களை முஆமலாத் என்ற அடிப்படையிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு நாம் ஒரு ஒரு நோக்கத்தை வச்சிருப்போம். எல்லா விஷயத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். ஒரு பொருளாதார செய்யறோமா, அதற்காக நோக்கம் என்ன இருக்கும்? தன்னுடைய குடும்பத்தை கட்டி காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு நோக்கம் இருக்கும். ஒரு வியாபாரம் செய்யறோமா, அதுல வர லாபத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தை மேல் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும். இது போன்று ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஒரு நிய்யத்து இருக்கும். அந்த நிய்யத்துக்கு ஏத்தவாறுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனுஷனுக்கு கூலியை வழங்குறான், மேற்கொண்டு இருக்கக்கூடிய நாட்களை அவனுக்கு அமைச்சு தரான். அந்த நிய்யத்தை அவன் சரிவர வச்சுட்டு சரிவர வச்சு அவன் தொடர்படியாக அவனுடைய வாழ்க்கையில என்னைக்கு செஞ்சுட்டு வரானோ அவனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரகாசமான வாழ்க்கையா மாத்துறான். உதாரணமா நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், ஒரு உதாரணம் சொல்லி ஒரு விஷயத்த பாக்குறதுல இந்த விஷயத்துடைய பொருளை நம்ம விளங்க முடியும். என்ன நியத், அது எப்படி அல்லாஹ் கூலி தரான்? உதாரணமா நம்ம விஷயத்த பாக்குறோம். வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா மூணு விதமான ஒரு ஸ்டேஜ், ஒரு விஷயத்த நம்ம கடந்து பார்க்கிறோம். என்ன விஷயம்? முதல் விஷயம் அத்தியாவசியம், அடிப்படை, ஒரு மனுஷனுக்கு தேவையான அத்தியாவசியம். இன்னொன்னு இருக்கு, ரெண்டாவது படி என்னன்னா அத்தியாவசியத்தையும் தாண்டி இருக்கக்கூடியது, தேவை அனைத்தும் இருக்க மேல் மிச்சமாக இருக்கக்கூடியது. இது ரெண்டாவது படி. மூணாவது விஷயம் பார்த்தோம்னா தேவைக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய, பன்மடங்கு இருக்கக்கூடிய விஷயம். இது பேரு தஹ்சீனியாத்துன்னு சொல்லுவாங்க. ஏறு அதிகமாக இருக்கக்கூடிய செல்வம். நம்ம மனிதர்களை பார்த்தோம்னா இந்த மூணு கேட்டகரியில தான் இருப்பாங்க. ஒன்னு லோ கிளாஸ், இன்னொன்னு மிடில் கிளாஸ், இன்னொன்னு ஹை கிளாஸ். இந்த லோ கிளாஸ்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்வாங்க, எப்படியாச்சும் தன்னுடைய வாழ்க்கையில சம்பாத்தியத்தை வச்சு மிடில் கிளாஸ்ல வந்துடணும்னு சொல்லி முயற்சி செய்வாங்க. ஓரளவு வருமானம் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்வாங்க. இந்த மிடில் கிளாஸ் இவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன முயற்சி செய்வாங்க, எப்படியாச்சும் ஹை கிளாஸுக்கு போகணும், எப்படியாச்சும் தன்னுடைய செல்வத்தை இருக்கக்கூடிய இப்ப போதுமான அளவு இருக்கு, இன்னும் செல்வத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஒரு படி மேலாக மேல் செல்வார்கள். ஆக இந்த மூணு நபர்களுமே செல்வத்தின் பின்னால் ஓடிக்கொண்டேதான் இருப்பார்கள். இதில் என்ன நம்ம உதாரணம் கொள்ள வேண்டும்னா, இஸ்லாம் என்பது செல்வத்தை அதிகப்படுத்துறதுல வந்து குறை சொல்லல, அதாவது பாவம் என்று சொல்லல. இந்த தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு மாற்றும் பொழுது அந்த மனிதனுடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருது. ஒரு நடுத்தரவாதி, ஒரு மிடில் கிளாஸ், ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பணக்காரர் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை என்ற ஒரு கட்டத்திற்கு முயற்சி செய்கிறார் என்று சொன்னால் அது தப்பு கிடையாது. எப்ப அது தப்பு வரும்னா, பணம் வேண்டும் என்று ஒருத்தனை ஒருவர் இவரை நான் முறியடிக்க வேண்டும், பணத்தில் இவரை நான் முறியடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்போது அவருக்கு வருமோ அப்போ அவர் சம்பாதிக்கக்கூடிய காசு என்பது, அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் என்பது தவறான பணமாக மாறுது. இஸ்லாம் என்பது செல்வத்தை மெருகூட்டுவதில் செல்வத்தை மெருகூட்டுவதில் தப்பு சொல்லல. ஆனா என்னைக்கு நான் இந்த நபரை விட அதிகமா சம்பாதிக்கணும், இவரோட அதிகமா சம்பாதிக்கணும், இவரு முன்னாடி நான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனை தாழ்த்தி ஒரு மனிதனை மிதித்து நான் மேல் வர வேண்டும் என்று அந்த எண்ணம் வருதுல, அந்த எண்ணத்தோடு ஒரு ரூபாய் அவர் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை தவறான பணம் என்று நமக்கு மார்க்கம் சுட்டி காட்டுகிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு சராசரியான செய்யக்கூடிய செயலில் என்றைக்கு அந்த எண்ணம் என்பது சீர்குலையுமோ,
அதை பார்த்துட்டு
ம்.
ரெண்டு நாளா தூக்கம் இல்ல.
என்றைக்கு அந்த எண்ணம் என்பது சீர்குலையுமோ, சரியாக இருக்கக்கூடிய விஷயம் கூட அது தவறான பக்கம் தவறான வழியின் பக்கம் அது மாறிவிடுது.
அதே நின்னு அதை நின்னு பேயே பார்க்க மாட்டேன்.
ஆக நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு அமலிலும் எண்ணங்களை நாம் சீர்படுத்த வேண்டும்.
நானும் பார்க்க ஏன் பார்க்க மாட்டேன்னா நைட்ல ஏந்தி திடீர்னு ஏந்திக்குவான். இந்த இதுவாதான் பேய் அது போட்டு.
நாம் சீர்படுத்துவதின் மூலமாக அல்லாஹ்வின் பிரியத்தை நாம் அடைய முடியும்.
ஏய், இந்த படம் பார்த்திருக்கியா நீ?
இல்ல.
அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் மார்க்கம் நமக்கு பல விஷயங்களை நமக்கு கற்று தருது. இந்த அடிப்படையில பார்த்தோம்னா மார்க்கம் பல விஷயங்களை நமக்கு கற்று தருது. ஒரு விஷயம் பழக்க வழக்கங்கள், ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய உறவு, இந்த உறவிலே இருக்கக்கூடிய எண்ணத்தை அல்லாஹ் பார்க்கிறான். ஒரு மனிதன் மற்ற மனிதனை பிரியக்கூடிய சூழ்நிலையிலே, அதாவது ஒரு மனிதன் ஒரு மனிதனோடு சேருகிறான், பிரியம் கொள்கிறான், அந்த மனிதனிடமிருந்து விலகி செல்கிறான். இப்படி ஒரு மனிதனுக்கும் மற்றொரு மனிதனுக்கும் கூடிய அந்த உறவு இருக்கு தெரியுமா, இந்த உறவுல அல்லாஹ்வுடைய எண்ணம் பார்க்கிறான். ஒரு சமயத்துல நமக்கு மார்க்கம் அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அல்லாஹ்வுக்காக பிரியப்பட்டானா, அல்லாஹ்வுக்காக பிரியப்பட்டானா அவனுக்கு ஒரு கூலி என்பது நான் நியமித்து வச்சிருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் வந்து சுட்டி காட்டுறான். ஒரு கூலி அல்லாஹ் வந்து அவருக்கு நான் நியமிக்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி, இது வந்து உறவுகளில் இருக்கக்கூடிய விஷயம்.
ஆக்சுவலி எனக்கு வந்து ஃபோர்டீன் நினைக்கிறேன் சம்திங்.
இது வந்து உறவுகளிலே இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தபடியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அமல், அமல் அமலிலே ஒருவருடைய விஷயம் எப்படி இருக்கு, தான் செய்யக்கூடிய அன்றாட செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்காக இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்காக இருந்தது
அது இதுக்கும் ஒரு ரெண்டு செகண்ட் வித்தியாசம் வருது.
இல்லடா, உங்க எங்க.
என்று சொன்னால்,
ம்.
அதான் இதுல தானே பேசுறான் அவன் ஜூம்ல
ஒரு முனிவர் வந்து
அல்லாஹ்வுக்காக இருந்தது என்று
பாக்கரு.
சிவனை இது பண்றான்.
சொன்னால் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு தனி கூலியை தருகிறான்.
நாலு பேர் தான் இருக்காங்க.
உம்
சிவனை வணங்குறான்.
சிவனை வணங்குறான்.
அல்லாஹ் அவர்களுக்கு
சிவனுக்கு சிவனை வந்து வணங்கி காட்சி காமிக்காது, கூட இருந்து இது பண்றான் பாரு, அவனுக்கு காட்சி காமி அவனுக்கு கோவம் வந்து.
ம். ம். ஏ இருக்கும் பாரு.
அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஹதீஸிலே சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்காக பிரியம் கொள்றாங்களோ அவங்க வந்து ஈமான வந்து முழுமை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஹதீஸ்ல பல இடத்துல நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ்வுக்காக பிரியம் கொள்ளுதல், அல்லாஹ்வுக்காக கோபம் கொள்ளுதல், இப்படி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்காகன்னு சொல்லி வருமே, இது நம்ம முதல்ல விளங்கணும். இந்த விஷயத்தை நம்ம முதல்ல விளங்கணும். அல்லாஹ்வுக்காக செய்யறதுன்னா என்ன, அல்லாஹ்வுக்காக செய்யறதுன்னா என்ன நம்ம பார்த்தோம்னு வைங்களேன். உதாரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய தோழருமான சஹாபாக்களில் சிறந்தவர்களுமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்தை செய்யறோனா அல்லது தடுக்கிறோனா அல்லது கோபம் கொள்றோனா அது என்ன நம்ம விளங்கிக்கலாம். ஒரு சமயத்துல என்ன நடக்கிறதுக்கு முன்பாக இஸ்லாத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக என்ன சூழ்நிலை நடக்குது?
இஸ்லாத்துக்கு எதிராக இருக்காங்க அவங்க மகனார். ஒரு சமயத்துல இவருக்கு கொல்வதற்கு, தன்னுடைய தகப்பனாரை கொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன் என்று சொன்னா இவருடைய மகன் என்பதற்கு எதிராக இருக்காங்க அந்த சமயத்துல. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க. ஒரு கொல்வதற்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கிது. ஆனா என்ன யோசிக்கிறாங்க, தன்னுடைய தகப்பனா போயிட்டாங்களே, என்னதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, தன் தகப்பனார போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைச்சும் கொல்லாம விட்டுறாங்க. அத்தா தானே விட்டுருவோம் அப்படின்னு. பின்பு ஒரு காலத்துல ரெண்டு பேரும் உட்கார்ந்து அவங்களுடைய மகரார் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. பின்பு காலத்துல பேசிட்டு இருக்கும் போது சொல்றாங்க, இப்படி அன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, இஸ்லாத்துக்கு நான் எதிராக இருக்கும் போது எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஆனா நீங்க என்னுடைய தந்தைன்னு சொல்லி நான் விட்டுட்டேன், நீங்க என்னுடைய தந்தை என்று சொல்லி நான் அந்த இடத்துல நான் உங்களை விட்டுட்டேன். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு திருப்பி ஒரு சொல்றாங்க, அதே சூழ்நிலையில நீங்க இருந்து இருந்தீங்கன்னா, அதே சூழ்நிலையில நான் இருந்திருந்தேனா உன்னுடைய என்னுடைய மகன் கூட நான் பார்த்திருக்க மாட்டேன், என்னுடைய மகன் என்று கூட நான் பார்த்திருக்க மாட்டேன் என்று ஒரு கோபத்துடன் அந்த கோபத்தை வெளிப்படுத்தி காட்டினார்கள். அந்த சமயத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, கோபம் என்பது அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும் என்று ஒரு தெளிவான விஷயத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செய்து சொல்லி காட்டினாங்க நமக்கு. ஆக இந்த சம்பவத்திலிருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்ன, அவர்களுக்கு அந்த கோபம் ஒரு மனிதராக வரவில்லை, அவர்கள் இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க, இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய என்ற நபர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவங்க எதிர்க்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களை நான் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நான் விட்டு, யாராக இருந்தாலும் அதை நான் விட்டு விட மாட்டேன்னு சொல்லி அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தி அல்லாஹ்வுக்காக அவருடைய கோபத்தை வெளிப்படுத்திய வகையில அந்த வரலாற்றை அவங்க முடிக்கிறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த பார்க்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவனை நாம் நினைவூட்ட நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி நினைவூட்டி கொண்டால் மட்டுமே இறைவனுடைய பிரியத்தை. அடுத்தபடியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், இந்த சஹாபி, இவங்க வந்து மக்காவிலிருந்து பிரயாணம் செஞ்சு மதீனாவுக்கு வராங்க. மக்காவிலிருந்து பிரயாணம் செஞ்சு மதீனாவுக்கு வராங்க. வரக்கூடிய சூழ்நிலையில மக்கால இருந்து வரும்போது எதுவுமே எடுத்துட்டு வரல. ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க, எதுவுமே எடுத்துட்டு வரல. மதீனாவாசிகள் எல்லாரும் இவங்களை வரவேற்கிறாங்க. வரவேற்று இவர்களுக்கு என்னென்ன விஷயம் வேண்டுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்சாரிகளை பார்த்து சொல்றாங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கோங்க, அல்லாஹ்வுக்காக அவருடைய உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. மதீனாவாசிகள்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாங்க, தான் இருக்கக்கூடிய சொத்துல இருந்து பாதி எடுத்து கொடுக்குறாங்க. பாதி எடுத்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் வந்து மதீனால இருந்து எதுவுமே இல்லாம வந்திருக்காங்க, எடுத்து கொடுக்குறாங்க, செல்வத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இங்க கவனிச்சோன்னா ஒரு அன்சாரி சஹாபி என்ன பண்ணுவாரு, சொல்லுவாரு, எனக்கு வந்து ஒண்ணுக்கும் மேற்பட்ட மனைவி, நான் உங்களை ஒருத்தவங்களை வந்து தலாக்கு கொடுத்துடுறேன், அவங்க நிக்கா செஞ்சுக்கணும், அவங்க அந்த மனைவிய நிக்கா செஞ்சுக்கட்டும், என்னுடைய மனைவி, எனக்கு ஒண்ணுக்கும் மேற்பட்ட மனைவி இருக்காங்க, அவங்க எதுவுமே இல்லாம வந்திருக்காங்க, நான் ஒரு மனைவியை தலாக் செஞ்சுட்டு அவங்க நிக்கா செஞ்சுக்கட்டும். இப்படி அவருடைய எண்ணத்தை பாருங்கள். எண்ணத்தை நாம் இன்னைக்கு இங்கே கவனிக்கிறோம். யாராச்சும் இருந்து இந்த காலத்துல அவங்க மனைவியை விட்டு தருவாங்களா? இல்ல, ஒண்ணுக்கு மேல வைக்கிறதே இந்த காலத்துல ஒரு மிக சிரமமான ஒரு காரியம். இருந்தாலும் நான் தலாக் செய்ய பண்ணுங்க. அவர்கள் செய்யக்கூடிய அந்த எண்ணம் என்பது அல்லாஹ்க்காக செஞ்சாங்க. தன்னுடைய செல்வத்துல பங்கு கொடுத்தாங்க. பல சஹாபாக்கள் நபி சொல்ல ஒரு காரியத்தின் காரணமாக, நபி சொன்ன ஒரு வார்த்தைக்காக, நபி சொன்ன ஒரு வார்த்தைக்காக செல்வத்தை எடுத்து போய் கொடுத்தாங்க. கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில அவருடைய எண்ணத்தை பார்த்தோன்னு வைங்களேன், ஒரு மனிதன் அடிப்படையில கொடுக்கல, மார்க்கத்தை தேடி வந்திருக்காங்க, மார்க்கத்துக்காக இங்க வந்திருக்காங்க, அல்லாவுக்காக நான் உங்களுக்கு கொடுக்கறேன், அல்லாவுக்காக நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கறேன். இப்படிதான் அவங்களுடைய நியத்து இருந்துச்சு. ஆக நான் எதை செய்தாலும் நான் அல்லாஹ்க்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தை அவர்கள் வலுவாக அந்த இடத்திலே நிறைவேற்றினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இப்படி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வரலாற்றிலே பல சம்பவங்கள் இருக்கு, பல நபர்கள் அல்லாஹ்வுக்காக செஞ்சிருப்பாங்க. இங்க நம்ம பேச வரக்கூடிய விஷயம் என்ன? நம்ம செய்யக்கூடிய அமல் என்றைக்கு இறைவனுக்காக மாறுகிறதோ, இறைவனுக்காக மாறுகிறதோ அன்றைக்கு நான் நம்முடைய குடும்பமும் அதற்காக கூடிய உதவியை அல்லாஹ் நமக்கு செஞ்சு தருவான். உதாரணமாக ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, திருமணம் ஆக போகுது, திருமணம் ஆக போகுது. இந்த கணவர் என்ன பண்றாங்க, ஒரு மனைவி தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துல அழகு, இன்னும் என்ன பாக்குறாங்க, அந்த பெண்ணிற்கு மார்க்கம் கத்திருக்க வேண்டும், மார்க்கத்தோடையான விஷயங்களை தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்? திருமணத்திற்கு பிறகு இவர் அல்லாஹ்வுடைய நினைவிலே இருக்க வேண்டும், தொழுகை கொள்ள வேண்டும் என்று இந்த நியத்தோடு அந்த நபர், அந்த கணவர் தன்னுடைய பெண்ணை தேடுகிறார் என்று சொன்னால் இவருக்கும் அல்லாஹ் அந்த கூலியை வழங்குறான். ஏன்? இவர் இங்கு திருமணம் செய்யக்கூடிய விஷயம்தான், அது ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய செயல். ஆனால் அந்த இடத்திலும் கூட அழகிற்கு கூட எனக்கு அந்த பெண்ணிற்கு மார்க்கம் கற்றிருக்க வேண்டும், அந்த பெண் மார்க்கத்தை அறிந்த பெண்ணாக இருக்க வேண்டும் என்று அவருடைய எண்ணத்தை மாற்றிக் கொள்கிறார்.
ஒரு எண்ணத்தை மாற்றி அமைக்கிறார். இதன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பெருத்த ஒரு பெரும் கூலியை அல்லாஹ் வழங்குகிறான். இது போன்ற பல விஷயங்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இருக்கிறது. ஆக நம்முடைய எண்ணங்களை, நான் இதை செய்கிறேன், இந்த தர்மத்தை செய்கிறேன், ஒரு சகோதரருக்கு நான் உதவி உதவியை செய்கிறேன், இப்படி எல்லாம் நாம் செய்யும் பொழுது நம்முடைய எண்ணத்தை இறைவனுக்காக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.